Hi friends, welcome to 3 days 3 topics. இந்த மூடி இருந்துச்சுன்னா போதும், ஒரு மாதத்துக்கு கவலை இல்லாமல் ஓட்டலாம். எப்படின்னு தானே பார்க்குறீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத பார்க்கலாம். டிப் நம்பர் 1, எங்கெங்கெல்லாம் அந்த எம்எல் பாட்டில் கிடக்கும், மூடி கிடக்கும், அதெல்லாம் பொறுக்கி வச்சுக்கோங்க. அதை யூஸ் பண்ணுறதுக்கான டைம் வந்துருச்சு. ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ அதிலேருந்து ஒரு மூடி வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட்டாக தூக்கி போடுற அந்த குட்டியான ஸ்கெட்ச் இருக்கும்ல, அந்த ஸ்கெட்ச் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த பெண்ணோட பேக் சைடு மட்டும் தேவைப்படும், அதை எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த எம்எல் பாட்டிலில் அந்த எம்எல் மென்ஷன் பண்ணிருக்கலாம், அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு அதோட பின்னாடி நேர் பின்னாடி வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க. இதை வந்து நீங்கள் கத்தியை வச்சு ஹீட் பண்ணி போட்டாலும் ஓகே, இல்லை அந்த ஷார்ப்பான ஆப்ஜெக்ட் வச்சு போட்டாலும் ஓகே. இப்போ ஹோல் போட்டு முடிச்சாச்சா. இது எந்த அளவுக்கு இருக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கெட்ச் எடுத்து வச்சிருக்கோம் பாருங்கள், அந்த ஸ்கெட்ச் வந்து அதுக்குள்ளே போகிற அளவுக்கு அந்த ஹோல் வந்துட்டு இருக்கணும், ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா கொஞ்சம் மேலே இழுத்து விட்டு பின்னாடி பக்கமாக அதை வந்து அப்படி போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளோட க்யூட்டான ஒரு ஸ்பூன் வந்துட்டு ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக கலர்ஃபுல் ஹேண்டில் வச்ச மாதிரி பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்போதும் போல் எதுக்கு எடுத்தாலும் இளிச்சவாயாக இருக்கிறது உப்பு தான். ஸோ நீங்கள் உப்பு எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சக்கரை எடுக்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போ எதாவது மெஷர் பண்ணணும் அப்படின்னா, சப்போஸ் வந்து ரெசின் ஆர்ட் செய்கிறீங்க அப்படின்னா அந்த ரெசின் ஆர்ட்டோட எம்எல் வந்துட்டு அளக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த எம்எல்க்கு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப காம்பேக்டாக க்யூட்டாக அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உப்பு எடுக்கிறதுக்கு ரொம்ப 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 வசதியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் கலர் கலர் ஹேண்டிலில் வந்து மாட்டிக்கலாம். சில பேர் வரவங்களாம் பார்ப்பாங்க, பாரு கலர் கலராக எவ்வளோ ஹேண்டிலில் வச்சிருக்கு அந்த பொண்ணு அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைடில் வந்துட்டு எம்எல்லும் நமக்கு வந்துட்டு மென்ஷன் ஆயிருக்கும். அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இதில் வந்து பித்தளை ஸ்பூன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைப்பில் வந்துட்டு இருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ ரெசின் ஆர்ட் செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ரெசின் வந்து அளந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு வந்துட்டு வசதியாக இருக்கும். வேறு ஏதாவது எண்ணெய் ஊற்றணும், அதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். ஹேண்டில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி கலர் கலராக மாற்றிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அதே அந்த ஓட்டை போட்டோம் இல்லையா, அந்த முடி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து நிறைய முடிகள் என்னிடம் இல்லாத காரணத்தினால் எடுத்த முடியை மறுபடியும் எடுத்திருக்கேன். இப்போ எடுத்துட்டதுக்கப்புறம் இதை என்னவா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா டோர் ஸ்டாப்பராக தான் யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்துட்டு நீங்கள் வந்து க்ளூகன் இல்லை ஃபெவிக்விக் போட்டு உங்களோட டோரோட பேக் சைட் கரெக்டாக எங்கே போய் இடிக்குதோ அந்த இடத்துல வந்து ஒட்டிட்டீங்க அப்படின்னா அந்த டோர் போயிட்டு அந்த வால் இருக்கு இல்லையா, அதை டேமேஜ் பண்ணுறதுலேருந்து தடுத்து நிறுத்தி விடலாம். நீங்களாவே இந்த தடுத்து நிறுத்திக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா அந்த காலுக்கு கீழே கதவுக்கு கீழே வந்து அந்த புஷ் வச்சுருப்பாங்க, பட் அந்த கம்பி மட்டும்தான் நீட்டிகிட்டு இருக்கும், அந்த கீழே இருக்கிறது எங்கே போகனே தெரியாது. அதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3, அடுத்த டிப் என்னென்னு பார்த்தலாமா? இப்போ மொத்தமாக இருக்கிற எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல வந்துட்டு அசம்பிள் பண்ணி உட்கார வச்சிருக்கேன். இப்போ இவங்களை எதுக்கு உட்கார வச்சிருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஓரமாக அந்த பக்கம் போயிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஜுவல் பாக்ஸோ இல்லை கண்ணாடி பாக்ஸ் எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசம்பிள் பண்ணவங்களை எல்லாத்தையுமே வந்துட்டு அந்த அசம்பிளி ஹாலில் உட்கார மாதிரி ஒரு ஒருத்தங்களா ஒரு ஒருத்தங்களா வந்துட்டு உட்கார வைக்க போகிறோம். இவங்களை உட்கார வைக்க போகிறதுக்கு நம்ம சீட்லாம் போட போகிறது கிடையாது. டபுள் சைட் டேப் பின்னாடி அட்டாச் பண்ணிவிட்டு அப்படியே ஒட்டிட்டிங்க அப்படின்னா அவங்கவுங்க அந்தந்த இடத்துல வந்துட்டு உட்காந்துக்குவாங்க.
இப்போ இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 4 வந்துட்டு நான் ஒட்டி வச்சிருக்கேன். இதில் வந்து இந்த மாதிரி டெய்லி இயரிங்ஸ்லாம் இருக்குல்ல, சின்ன சின்னதாக இருக்கும்ல, என் பொண்ணு நானும் அந்த மாதிரி கலர் கலராக கம்மல் வந்து மாற்றி மாற்றி போடுவோம். அதனால் அந்த கம்மல் எல்லாத்தையுமே இதில் போட்டு அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். ட்ராவலுக்கு ரொம்பவே காம்பாக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததான் வந்து நம்ம கஸ்டமைஸ்டு ரிட்டன் கிஃப்ட்டோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இப்போ வரப்போகிற varalakshmipooja, நோம்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த விதமான அக்கேஷன், பர்த்டே ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே ரிட்டன் கிஃப்ட் அவைலபிளாக இருக்குது. இது வந்து நம்ம நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம். இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெட்டல் பாக்ஸ் தான். இதோட சவுண்ட் வந்து உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு மாதிரி மண்டேல ஆர்ட் போட்டு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து மல்டி கலர்ஸில் வந்துட்டு அவைலபிளாக இருக்கும். சிங்கிள் கலரில் அவைலபிள் கிடையாது, மல்டி கலர்ஸில் அவைலபிளாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பியூர் ஒயிட்டில் நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்கும். இது எல்லா விதமான அக்கேஷனுக்கும் நம்ம ரிட்டன் கிஃப்ட்டாக அவைலபிளாக கொடுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரலட்சுமி பூஜைக்கு காம்போ என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் தாலிக்கயிறு, கூடவே வந்துட்டு ஒரு 4 வளையல், அதுக்கப்புறம் ஒரு சாக்லேட்டும் இது கூட சேர்ந்தே வந்துடும். இந்த காம்போ செட் வேணும் அப்படின்னா நீங்கள் காம்போ செட்டாக வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு பாக்ஸ் மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் பாக்ஸ் மட்டும் கூட நீங்கள் வந்துட்டு வாங்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ சேம் அதே மாதிரி இது பர்த்டேக்காக இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸு கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெம்ஸ் பேக்கெட், அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன சாக்லேட் சொல்கிறீங்களோ அந்த சாக்லேட், ஒரு ரப்பர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ப்னர், அப்புறம் ஏதாவது ஒரு டாய், இந்த மாதிரி டாய் இல்லை கீ செயின் ஏதோ ஒன்று வந்து அந்த காம்போவாக வந்துடும். கூடவே வந்துட்டு ஒரு thank you கார்டும் வந்துடும். ஸோ உங்கள் பர்த்டேக்கு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல் அண்ட் மெமரபிளான கிஃப்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஜுவல் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம், காயின் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ரிட்டன் கிஃப்ட் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த எலிஃபென்ட் பிளேட் நம்மக்கிட்ட இப்போ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. வாங்கணும் அப்படின்னா உடனே வந்துட்டு அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுது. இது வந்து நீங்கள் பிளேட் மட்டும் வாங்கிக்கலாம், இல்லை காம்போ செட் வேணும் அப்படின்னா காம்போ செட்டாகவும் வாங்கிக்கலாம். ஒரு ப்ளவுஸ் பீஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் இலையில இருக்கிற மாதிரி வளையல், தாலி கயிறு, ஒரு சின்னதாக வந்துட்டு ஒரு பூ வந்துடும். இது காம்போ செட்டாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பெருசு வேணாம், எனக்கு நார்மலாக போதும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பவுல் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதுவும் காம்போ செட்டாகவும் வாங்கிக்கலாம், இல்லை தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு, வளையல், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பூ. இந்த இது காம்போவும் ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு ஆர்டர்ஸ் பேக்கிங்கில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க. ஏன்னா varalakshmipooja வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் உடனே வந்துட்டு ஆர்டர் பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி ஒயர் பேஸ்கெட்டும் அவைலபிளாக இருக்குது. பேஸ்கெட் மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை காம்போ வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ ஆகஸ்ட் 15 வருது இல்லையா, அதுக்கு நிறைய பேர் வந்து டான்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக மேட் பண்ண பிரேஸ்லெட் இது எல்லாம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கலெக்ட் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 4, அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய சைஸ் சிரப் பாட்டில் மூடியும் ஒரு குட்டி சைஸ், ஒரு பெரிய அண்டா ஒரு குட்டி அண்டா அந்த அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ அந்த பெருசு மேலே அந்த குட்டியை தூக்கி உட்கார வைக்க போகிறோம். அதை உட்கார வைக்கிறதுக்கு ஒரு டபுள் சைட் டேப் அட்டாச் பண்ணி இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ஒரு தவளை சொம்பு மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து இதை கலர் பண்ண போகிறோம். பெயிண்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஸ்கெட்சில் அடித்து பார்த்தா அது ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரேடியாக வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன்.
மேலே வந்து ஒரு மாதிரி ஸ்கின் கலர், அதுக்கப்புறம் கீழே வந்துவிட்டு பிங்க் கலர் அடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அதே சேம் நைஃப் எடுத்து இந்த பக்கம் ஒரு ஓட்டை, அந்த பக்கம் ஒரு ஓட்டை, காலுக்கு 2 ஓட்டை போட்டு ஒரு த்ரெட் எடுத்து இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று மாட்டி கை காலை மாட்டி விட்டுட்டேன். அப்புறம் முடி இருந்தால் அழகாக இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் உள்ளன் கயிறை வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா முடி மாதிரி யூஸ் பண்ணிட்டேன். முடி கருப்பு கலரில் தான் இருக்கணும்னு நினைக்காதீங்க. நான் பார்லர் போயிட்டு இதுக்கு வந்து கலரிங் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறமா அதுக்கு வந்து கண், மூக்கு, வாய் என்னென்னலாம் டெக்கரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ டெக்கரேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம க்யூட்டான அந்த பொம்மை வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு ஒரு அரோமா டிஃப்யூசராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சூடம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு பீஸ் இந்த மாதிரி ஃபுல்லாக நுணுக்கி போட்டு அது மேலே ஒரு பிளான்ட்டு குட்டியாக வச்சிட்டிங்க அப்படின்னா 2 in 1 இல்லை 3 in 1 பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டால் கூடவே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மினி பிளான்ட்டர் அந்த வாசல் கிட்டேயே வச்சிட்டிங்க அப்படின்னா வரவங்களுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு தெய்வீகமான வீசும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பொம்மை மட்டும்தான் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் ஸ்மெல் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது, கண்டுபிடிக்கவே முடியாது. அந்தளவுக்கு க்யூட்டாக இருக்கும். காலை ஸ்டாண்டர்ட் டீஸில் வைக்காத அட்டென்ஷனில் வை அப்படின்னு அந்த பொம்மையை உட்கார வச்சிட்டேன். ஒரு சிஸ்டர் வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என் கூட பிறந்த சகோதரியாக நினச்சி எனக்கு ஒரு ஸ்நாக்ஸுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கள், ஃப்ரூட்ஸ் மட்டும் வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க, ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கல்ல வந்து ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்துட்டு பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ அரைச்சதை அப்படியே தூக்கி ஒரு பவுலில் தலைகீழாக கொட்டிடுங்க. இது கூடவே இப்போ கொஞ்சமாக வந்துட்டு சக்தி மஞ்சள் தூள் தான் யூஸ் பண்ணணும் கிடையாது, எந்த மஞ்சள் தூள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த கருவேப்பிலையை பிச்சு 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 எந்த அளவுக்கு உங்களால் பிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிச்சு போடுங்க. அது என்னன்னு தெரியல, பிக்கவே வரல. சரி போ எப்படியோ போ அப்படின்னு சொல்லி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது செய்கிறது ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து ஒரு 10 டேஸ்லேருந்து 20 டேஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சதுக்கு அப்புறமா இது எப்போதும் எப்படி நல்லா வீசுவீங்களோ அதே மாதிரி நல்லா வந்துட்டு நல்லா நீவி விட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மெல்லிசாவும் இருக்கக்கூடாது, மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்மளோட ஹீரோ அந்த சிரப் பாட்டிலோட கேப் எடுத்துகிட்டு அதை வந்து கோதுமை மாவோட டஸ்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன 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 சின்னதாக போட்டுட்டிங்க அப்படின்னா இதுக்கு பேர் என்ன வைக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. காயின் பரோட்டா இருக்கிறப்ப காயின் எல்லடை இருக்கக்கூடாதா என்ன? அதனால் அதுக்கு பேர் காயின் எல்லடையோ இல்லை காயின் ஸ்நாக்ஸ் ஏதோ ஒன்று வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா சோறு வைக்கிறது முக்கியம் கிடையாது, பேர் வைக்கிறது ரொம்பவே முக்கியம். அதனால் பேரை வந்து அட்ராக்டிவாக வச்சிங்க அப்படின்னா அவங்க குழந்தைங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுக்கு பேர் என்ன வைக்கலாம் அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டி ரவுண்டு பசங்க எல்லாத்தையுமே வந்துட்டு அழகாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ அந்த பசங்களை எல்லாத்தையும் தூக்கி நல்லா மீடியமாக இருக்கிற ஹீட்டில் எண்ணெயில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே விட்டு இறக்கணும் அப்படின்னா அவங்க வந்து குளிச்சு வெளில வந்துடுவாங்க. வெளில வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்துட்டு கரை முறை கரை முறைன்னு நல்லா சூப்பராக வந்துட்டு ரெடி ஆகிடும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஜீரகத்தோட ஸ்மெல்லு, கருவேப்பிலையோட ஸ்மெல் எல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா?
ஆமாங்க, நான் என்ன ரைட்டு, அவர் தான் காசு கொடுத்தாரு, காசு இருக்குன்னா அவர் தான் கொடுத்தாரு. நான் இல்லைன்னா சொல்ல நான்.
பார்த்திங்க அப்படின்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரி க்ரன்ச்சியாக இருக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா எனக்கு பக்கத்துலேருந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் கேட்டுகிட்டே இருந்தது. அதனால் தூக்கிட்டு வந்து உள்ளே வந்தேன். இந்த ஸ்நாக்ஸை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். எவ்வளோ சாப்பிட்றாங்க அப்படின்னே தெரியாது. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. இந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டுட்டு இந்த வீடியோவை நான் இதோட கன்க்ளூட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த டிப்பில் எந்த டிப் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கஸ்டமைஸ்ட் Return gift வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.